Good evening friends. இன்றைக்கி 1893ல் என்னென்ன ஈவெண்ட்ஸ் நடந்ததுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு. ஒரு வீடியோவில் ஒரு கண்டென்ட் போட்டேன்னா அதிகபட்சம் நான் 2 மினிட்ஸ் கண்டென்ட் தான் போடுறேன். அதை கொஞ்சம் சும்மா அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு போகாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து உங்களுக்கு ஷார்ட் பீரியடு தான் இருக்குது. ஆனால் இந்த 1893 அப்படிங்கிற கண்டென்ட்டை நான் ஒரு சோஷியல் புக்கில் நான் படிக்கிறேன்னா அந்த லெசனையே கவர் பண்ணி அதில் இருக்கிற 1893 எடுப்பேன். அடுத்து வேறு இதில் புக்கில் எடுக்கும்போது நான் ஒவ்வொரு லெசனையும் படித்து படித்து எடுத்தது. ஆனால் இது வந்து கரெக்டாக உங்களுக்கு அதிகபட்சம் 2 மினிட்ஸில் இந்த தகவல் ஈஸியாக கிடைக்கிது. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரால் பண்ணிட்டு போனாலுமே எனக்கு ஒரு வியூ தான், எனக்கு ப்ளஸ் தான். ஆனால் நீங்களும் குறுகிய காலத்தில் யூஸ் ஆகிக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த தகவலை சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். விவேகானந்தர் வந்து சிக்காகோ மாநாட்டில் இந்து சமயத்தை பற்றி பேசியிருப்பார். எப்போனா 1893ல் செப்டம்பர் 11. இந்த 1893ல் சிக்காகோ மாநாட்டுக்கு போகிறதுக்கு காரணம் யாருன்னா பாஸ்கர சேதுபதிங்கிற ஒரு மன்னர் தான். 1892ல் இந்த விவேகானந்தரும் பாஸ்கர சேதுபதி மன்னரும் மதுரையில் மீட் பண்ணுவாங்க. அந்த சந்திப்பு தான் இவரை வந்து போகிறதுக்கு காரணமாக இருக்கும் சிக்காகோக்கு. அப்போ அங்கே சமயத்தை பற்றி பேசும்போது அங்கே ஒரு சமய குரு மத தலைவர் இருப்பார்ல, அந்த மத தலைவர் யாருன்னா கிப்பன்ஸ். ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள வீடியோவில் இந்த தகவல்லாம் சொல்லியிருக்கேன். திரும்பி திரும்பி சொல்லும்போது உங்களுக்கு புரியுமேன்று தான் நான் சொல்கிறேன். அப்போ மதகுரு தலைவர் யாருன்னா கிப்பன்ஸு. செகண்டு, அன்னிபெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையோட உறுப்பினராக அயர்லாந்துலேருந்து இங்கே வந்த வருடமும் 1893. பிரம்மஞான சபைக்கு இன்னொரு பெயர் என்னன்னா தியாசாபிக்கல் சொசைட்டிம்பாங்க. இந்த தியாசாபிக்கல் சொசைட்டி அப்படிங்கிறது ரெண்டு கிரேக்க வார்த்தையிலேருந்து பிரிஞ்சிருக்கும். ஒன்று வந்து தியோஸ்னா வந்து கடவுள், தியோஸ்னா வந்து கடவுள், சோபாஸ்னா அறிவு, கடவுளை பற்றிய அறிவுங்கிறது தான் தியோசாபிக்கல் சொசைட்டி. அடுத்து ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கியிருப்பார். அது எப்போனா இதே 1893 தான். இவரே தான் ஜீவிய சரித சுருக்கம்ங்கிற ஒரு நூலையும் எழுதியிருப்பார். எப்போனா 1939ல் எழுதியிருப்பார். இவர் வந்து ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர்னு 3 பட்டம் வாங்குவார். ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர். சாக்கு அப்புறம் தான் பா வரணும். ஃபஸ்ட்டு ராவ் பகதூர், ராவ் சாஹிப்னு சொல்லிடாதீங்க. வரிசையாக சொன்னால் தான் உங்களுக்கு இயர் பிடிபடும். ராவ் சாஹிப், அப்புறம்தான் ராவ் பகதூர், அப்புறம் திவான் பகதூர். ஃபஸ்ட்டு 1926, 30, 36. பெண்களுக்கு வந்து முதன் முதல்ல ஓட்டுரிமை நியூசிலாந்தில் தான் 1893ல் கொடுத்தாங்க. இதே இது யூகேன்னா என்னது? லண்டன். லண்டனில் கொடுத்தது 1918, முதல் உலகப்போர் முடியும் போது. அமெரிக்காவில் கொடுத்தது 1920, சுவிட்சர்லாந்தில் கொடுத்தது 1971, நியூசிலாந்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 1893ல் கொடுத்தாங்க.
ஆரிய சமாஜத்தில் பிளவு ஏற்பட்டதும் இந்த வருஷம்தான். ஜி போப்பு நாலடியாரை மொழிபெயர்த்த ஆண்டு. அப்போ திருக்குறளை 1886இல் மொழிபெயர்த்திருப்பார், திருவாசகத்தை 1900இல் மொழிபெயர்த்திருப்பார். காந்தி தென்னாப்பிரிக்கா சென்றது 1893. எதுக்காக போவார்னா, குஜராத்தி நிறுவனம் ஒன்று, தடா அப்துல்லாங்கிற ஒரு நிறுவனம் வந்து இவங்களை வழக்காட கூப்பிட்ருப்பாங்க. அவங்க சார்பாக தென்னாப்பிரிக்காவுக்கும் போவாங்க. அப்போ எவ்வளவோ அந்த கருப்பினத்தை அவங்க சந்திக்க வேண்டிய எல்லா பிரச்சனையும் இவர் சந்திச்சிருப்பார். பிசி மகலனோபிஸ் பிறந்த ஆண்டு 1893. இவரோட பிறந்த நாளை தான் புள்ளியியல் தினமாக கொண்டாடுறாங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டின், புள்ளியியல் தினம் எந்த தேதி கொண்டாடுறாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நான் சொல்கிறத நீங்கள் வந்து பார்த்து கூட சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றையும் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ப்ளஸ் ஆகும். அதனால் நான் சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறத முடிஞ்ச வரைக்கும் சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சென்னையில் கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பரிதிமாற் கலைஞர் பணியாற்றியதும் 1893. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஷார்ட் பீரியடு தான் இருக்குது, இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.